அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு பிள்ளையை தந்து அந்த பிள்ளை சாலியான பிள்ளை ஆகிட்டா அது பெரிய சொத்து. மகனே நான் மௌத்தாயிருவேன், எனக்கு மரணம் இருக்குது, வாப்பாக்கு மரணம் இருக்குது, எனக்கு அப்புறம் என் மௌத்துக்கு அப்புறம் நீ வாழ்நாள் முழுவதுமா எனக்கு நீ துவா செய்யணும். இந்த வசியத்தை செஞ்சுட்டே இருக்கும். அது யாராவது செய்கிறோமா? முஸ்லீம் முஸ்லீமா இருக்கக்கூடிய எந்த தாயும் தந்தையாவது செய்கிறாங்க? நான் மௌத்தாவேங்கிறத யாராவது சொல்கிறாங்களா? முதல்ல நான் மௌத்தாயிருவேன், எனக்கு மௌத்து இருக்குது, வாப்பாக்கு மௌத்து இருக்குது, உம்மாக்கு மௌத்து இருக்குது, எனக்காக துவா செய்யுங்க, நான் மௌத்தாயிட்டேன்னு சொன்னா நீங்க துவா செஞ்சுட்டே இருக்கணும். இதுதான் எனக்கு வேணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னுடைய பாவங்களை மன்னிப்பான், என்னோட கபரை விசாலப்படுத்துவான். நான் எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருக்கிறேன், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னோட பாவங்களை மன்னிப்பான். அதனால சாலிஹான பிள்ளைகளுடைய துவாவை அல்லாஹ் ஏத்துக்கிறான். அதனால நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு. சுப்ஹானல்லாஹ், இடையில என் ஃப்ரெண்டுடைய உம்மா மரணிச்சாங்க. அல்லாஹ் இர்ஹம்ஹா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய கபரை விசாலப்படுத்திட்டோம். எனக்கும் தெரிஞ்ச ஒரு பெண்மணி, திடீர்னு ஞாபகம் வருது எனக்கு. இடையில அந்த ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் பண்ணி அழுதுகிட்டே சொல்கிறான், இந்த மாதிரி என்னுடைய உம்மா கடைசி நேரத்தில் செஞ்ச வசியத்து வந்து நீங்கள் இப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஒரு அண்ணன் வச்சுருந்தார் போல அந்த ஆடியோவை, அதான் அவன் கேட்டுட்டு எனக்கு அனுப்பிச்சி விட்டான். ஏன்னா நானும் ரொம்ப க்ளோஸ் அவங்களுக்குன்னு அனுப்பிச்சி விட்டான். அதில் அந்த அம்மா மரணத்துக்கு முன்னாடி கேட்குறாங்க, என்ன தெரியுமா சொல்கிறாங்க, எனக்கு என்ன நடக்கும்னு தெரியல வாப்பா, நான் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறேன், அல்லாட்ட நான் வந்து தவக்குள் வைக்கிறேன், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன நாடி இருக்கிறானோ அதை செய்ய போதுமானவன். இதெல்லாம் அவங்க வந்து சாதாரணமாக இப்படி ஆக் ஆக்டிவாக பேசலை, ரொம்ப மூச்சு திணறி ரொம்ப அவங்களால முடியாமல் பேசுகிறாங்க. பேசிட்டு சொல்கிறாங்க, சுப்ஹானல்லாஹ், எனக்காக துவா செய்யுங்க வாப்பா, நல்ல பிள்ளைகளுடைய துவா வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கிறான். அல்லாஹ் அக்பர். எனக்காக நீ துவா, ஒரு தாய் பிள்ளைகள்கிட்ட துவா கேட்க சொல்கிறது, அந்த பிள்ளைகள் இன்ன வரைக்கும் துவா செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இன்ன வரைக்கும் அழுகுறாங்க, இன்ன வரைக்கும் எங்கள் உம்மாவுடைய கபரை விசாலப்படுத்தணுமே அல்லாஹ். அந்த பையன் எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட ஃப்ரெண்டு பேசுகிறான், எதை செஞ்சா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கபரை விசாலப்படுத்துவான், எதை செஞ்சா என்னுடைய உம்மாவுடைய கபரை வெளிச்சப்படுத்துவான், எதை செஞ்சா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னுடைய உம்மாவுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பான், சொல்லு மச்சான் நான் செய்கிறேன் அப்படின்னா. அல்லாஹ் அக்பர். இதுதான் பிள்ளைங்க, இந்த சாலியான பிள்ளைய அந்த பெண்மணி உருவாக்கிட்டு போயிட்டாங்க. சுப்ஹானல்லாஹ்.